ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இல்ல வந்து பாருங்க, ஒரு வரைபடம் தந்திக்காங்க. முதல் இயந்திரம் ரெண்டாம் இயந்திரம் வந்து வரைவு தந்திக்காங்க. சரி, கிழக்கு டைம் தந்திக்காங்க, டைம் இன்டர்வல்ஸ் தந்திக்காங்க. இப்ப இதுல பாரா தாராங்க, முற்பகல் எட்டு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரையும் முதல் இயந்திரம் தொழிற்படும் நேரத்துக்கும் இரண்டாம் இயந்திரம் தொழிற்படும் நேரத்துக்கும் இடையில் உள்ள விகிதம் யாது என்று கேட்கிறாங்க. என்ன விகிதம் சொல்லுங்க. அப்ப யாரும் செஞ்சு பார்த்தா கிடைக்கீங்களா?
முதலாவது சார்.
ஓகே பாப்போம். ஒரு ஆள் முதலாவது சொல்றீங்க பாப்போம். ஏன்னு சொன்னா இந்த வரைவு சம்பந்தமான கேள்வி வார உங்களுக்கு ஆஹ் மூணு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி வரும் பேப்பர்ல. சரியா? அப்ப இது முக்கியமான முக்கியமான செக்ஷன் உடையது. சரி, இதுல பார்ப்போம் நாங்க. முதல் இயந்திரம், நீங்க அந்த கோடுகள் என்னங்களா சிம்பிளா ரெண்டு சொன்னா, அப்ப முதலாவது இயந்திரம், ரெண்டாவது இயந்திரம், நம்பர் போட்டுக்கோங்க. கோடுகள் என்னங்க? இப்ப முதல் இயந்திரம்னு சொன்னா இது எத்தனை கோடு இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு இடைவெளியிலும் வர கோடுகள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு. இரண்டாவது இயந்திரம் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. சரியா? அப்ப இதான் இந்த விகிதம், ஏழுக்கு அஞ்சு. நாலாவதா? ஓகே ஹஸ்னா, ஓகே. மத்தால விளங்கிட்டா பாருங்க, சிம்பிள் மேட்டர் ஒண்ணு.
ஆம் சார்.
சரி, கொஸ்டின் நம்பர் டுவெலுக்கு போவோமா? முற்பகல் எட்டு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரை முதல் இயந்திரத்தினாலும் இரண்டாம் இயந்திரத்தினாலும் உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளின் எண்ணிக்கை யூ ஒன்னினாலும் யூ டூவினாலும் வகை குறிக்கப்படுகிறது.
அந்த
யாரும் என்ன சொல்றீங்களா?
பதினொன்றா திரும்ப கொஞ்சம் போகணும்.
பதினொன்று திரும்ப விளங்கப்படுத்தியா? ஓகே, பதினொன்றை பாருங்க. இப்ப என்ன கேள்வி சொல்லுவாங்கன்னா, எட்டு மணி முற்பகல் எட்டு மணி இருக்கு தானே? ஓகே, எட்டு மணில இருந்து பிற்பகல் ஒரு மணி வரைக்கும், சரியா, முதல் இயந்திரம் தொழிற்படும் நேரத்துக்கும் இரண்டாம் இயந்திரம் தொழிற்படும் நேரத்துக்கும் இடையிலான விகிதம். இப்ப நேரத்துக்கும் இடையிலான விகிதம்னு சொல்லக்குள்ள சிம்பிளா செய்யற அப்படின்னு சொன்னா இந்த கோடுகள் என்று முதல் இயந்திரத்தை பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை கோடிக்குன்னு என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஓகே ஆறு, இதோட ஏழா ஏழு கோடி இருக்கு. அப்ப ஏழுன்னு போட்டேன். அதே போல ரெண்டாவது இயந்திரத்துக்கு நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, அஞ்சு கோடு. அப்ப ஏழுக்கு அஞ்சு வரும். இது அந்த விகிதம். விளங்குதா? திரும்பி சொன்ன விளங்கிடா?
ஆ ஓகே.
யாரும் விலங்கலாடி சொல்லிக்கோங்க. அப்புறம் அடுத்த கேள்வி போனது அப்புறம் அதுக்கு முந்தைய கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா சிக்கலாகும். திருப்பி யாரும் இருக்கிறீங்களா? வேற யாரும் விலங்குலன்னு சொல்றாங்க? சரி, ஓகே. இப்ப அடுத்த கேள்விக்கு வாங்க. இப்ப விளங்கிட்டு தானே அடுத்ததுக்கு வாங்க. முற்பகல் எட்டு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரை முதல் இயந்திரத்தினாலும் இரண்டாம் இயந்திரத்தினாலும் உற்பத்தி செய்யப்பட்ட அலகுகளின் எண்ணிக்கை முறையே you one இனாலும் you two இனாலும் வகை குறிக்கப்படுகின்றன. பின்வரும் சொல் எது இரண்டாம் இயந்திரத்தினுள் பார்க்க முதல் இயந்திரம் திறமையானது என்பதை உறுதிப்படுத்தும்? இரண்டாவது இயந்திரத்தை விட முதலாவது இயந்திரம் உறுதியானது என்று எது உறுதிப்படுத்துதுன்னு கேட்கிறார். சொல்லுங்க பாப்போம். சரி, பன்னெண்டாவது கேள்வி சொல்லுங்க.
ரெண்டாவது சார்.
ரெண்டாவதா? சரி, இப்ப நான் திறமையை எப்படி செக் பண்ணலாம்? இப்ப இயந்திரன் சும்மா நார்மலா யோசிங்க பாப்போம். இயந்திரன் வேலை செய்யுது, ரெண்டு இயந்திரம் வேலை செய்யுது, அது எது திறமையான இயந்திரம் எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்க? எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப இரண்டு இயந்திரம் வேலை செஞ்சு கொண்டு வருது, சரியா? இப்ப அந்த ரெண்டுலையும் எது திறமையானது சொன்னா இது எவ்வளவு குறிப்பிட்ட நேரத்துல இது எவ்வளவு உற்பத்தி செய்யுது, மத்த இயந்திரம் குறிப்பிட்ட நேரத்துல எவ்வளவு உற்பத்தி செய்யுதுன்றதை வச்சுதான் கண்டுபிடிக்கிறது, சரியா? அதுலதான் திறமையை கண்டுபிடிக்கிற. அப்ப எங்களுக்கு தெரியும் இது ஏழு ஏழு ஆயிடைகள், சரியா? ஏழு இந்த இடைவெளிகளை வேலை செய்யுது, இது ஐந்து இடைவெளிகளை வேலை செய்யுது, சரியா? அப்ப இதை இதோட இதை கனெக்ட் பண்ணணும். இப்ப you one சொல்றது என்ன? முதலாவது இயந்திரம், you two ரெண்டாவது இயந்திரம், சரி? அப்ப இதை செக் பண்ணி பார்க்கணும். முதலாவது இப்ப ஆயிரம் இருக்குதானே, சரி? ஆயிரத்தை நீங்க என்ன செய்யணும்டா ஏழால டிவைட் பண்ணுங்க, சரியா? பெருமானம் தேவையில பார்ப்போம். எழுநூத்தி ஐம்பத ரெண்டாம் மிஷின் தானே, அஞ்ச அஞ்சு ஆயிடைகளை வேலை செய்யுது, சரியா? அஞ்சால டிவைட் பண்ணுங்க. இதுல டிவைட் பண்ணி வார பெருமானம் எங்க பெருசா இருக்கு? இதான் பெருசு இல்லையா? நூமலா பாருங்க, எழுநூத்தி ஐம்பது அஞ்சால பிரிச்சா நூத்தி ஐம்பது இல்லையா? நூறு ஏழால பிரிச்சக்குள்ள நூத்தி முப்பது சொச்சம் அப்படி வரும். இப்ப பொதுவா இது பிரிச்சு பார்க்க தேவையில்ல, சும்மா மைண்ட் மேட்ச். அப்ப எது பெருசு? இதான் பெருசு. சோ எங்களுக்கு அப்படி வரக்கூடாது, எது பெருசா இருக்கணும்? You one பெருசு, you two அதிகம். அப்ப முதலாவது வராது, சரியா? இப்ப ரெண்டாவது செக் பண்ணிக்கணும்னு சொன்னா எப்படி வரும்? ஆயிரத்தி இருநூறு எத்தனை டிவைட் பண்ணணும்? ஏழால.
அடுத்து ஆயிரத்தை அஞ்சால டிவைட் பண்ணுங்க. சரி, ஆயிரத்தி அஞ்சால டிவைட் பண்ணீங்கன்னா எவ்வளவு? இருநூறு வரும். சரியா? ஆயிரத்தி இருநூறு ஏழால டிவைட் பண்ணீங்கன்னா இருநூறை விட குறைவான பெருமானம் வரும். சோ இங்கேயும் எது பெருசு? ரெண்டாவது மிஷின் தான் வினைத்திறன் கூடியது. சரியா? ஓகே, மூணாவது மிஷினை செக் பண்ணோம்னா, மூணாவது இந்த இந்த ஆன்சரை செக் பண்ணோம்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு. சரியா? எத்தனை பிரிக்கிற? ஏழால பிரிங்க. அடுத்தது ஆயிரம். சரியா? அஞ்சால பிரிங்க. இது எது பெரிய பெருமானம்? ஆயிரத்தி அஞ்சால பிரிச்சா எவ்வளவு? இருநூறு. ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி நானூறு ஏழால பிரிச்சாலும் இருநூறு வந்துடும். இது ஆயிரத்தி ஐநூறு. அப்ப எது பெருசு? முதலாவது இயந்திரம் பெருசு. சரி, இதான் ஆன்சர். நீங்க வேணும்னா நாலாவது செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரம் இருக்கு தானே? ரெண்டாயிரத்தை ஏழால டிவைட் பண்ணுங்க. அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு அஞ்சால டிவைட் பண்ணுங்க. சரி, ஆயிரத்தி ஐநூறு அஞ்சால டிவைட் பண்ணா முந்நூறு. ரெண்டாயிரத்தி நூறு ஏழால டிவைட் பண்ணாதான் முந்நூறு. அப்ப ரெண்டாயிரத்தி ஏழால டிவைட் பண்ணா முந்நூறோட சிறிய பெருமானம். அப்ப இப்படி வரும், மாறி வந்துடும். சரியா? அப்ப எங்களுக்கு ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணாவது ஆன்சர். புரியுதா?
ஓ சார்.
யாரும் விளங்கலாடி சொல்லிக் கொள்ளலாமா? சரி, ஓகே. இப்ப நான் பதினெட்டு தொடக்கம் இருபது வரையான வினாக்களை பார்ப்போம். சரி, இதுல இப்ப ஓகே பதினெட்டு இருபதுன்னு சொல்லிக்காங்க. உண்மையில பதிமூணு பதினாலு. ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை, நம்பர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கிடக்கு. ஓகே, பின்வரும் தகவலை அடிப்படையாக கொண்டவை. மனித உழைப்பு அதிகளவில் பயன்படுத்தப்படும் ஒரு தொழிற்சாலையின் உற்பத்தி பிரிவில் தொழிலாளர்கள் திறமைகளை அடையும் போது உற்பத்தி திறன் நேரத்துடன் அதிகரிக்கிறது. ஒரே வளத்தை பயன்படுத்தி ஒரே உருப்படியை உற்பத்தி செய்யும் இரு உற்பத்தி பிரிவுகளின் திறன் வலைகள் கீழே வரைவில் காட்டப்பட்டுள்ளன. சரியா? இரண்டு திறன் வலைன்னு சொல்லுவாங்க, ரெண்டு இருக்கு பாருங்க. இது முதலாவதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாரது முதலாவது முதல் பிரிவு, மத்த கோடு ரெண்டாவது பிரிவு. சரியா? நல்லா பாத்துக்கோங்க, ரெண்டு கோடு எழுதி. இப்ப மூணாம் நாளின் போது முதல் பிரிவின் உற்பத்தி கணியம் அறுநூறு அலகுகளாக இருக்க காணப்பட்டது.
சரியா? மூணாம் நாள்ல முதல் பிரிவுல அறுநூறு காணப்படுதா பாருங்க. அறுபது வீதம் அறுநூறுன்னு சொல்றாங்க. சரியா? அப்ப ஒரு வீதம் சமன் என்ன? பத்து. இந்த அறுபது வீதம் தானே. மூணாம் நாள்ல அறுபது வீதம் ஈகி அறுநூறுன்றாங்க. அப்ப என்ன? ஒரு வீதம் பத்துக்கு சமன். சரியா? நாலாம் நாள் இரண்டாம் பிரிவில் எத்தனை அலைகள் உற்பத்தி செய்யப்பட்டன சொல்லுங்க.
எண்ணூறு.
இரண்டாம் பிரிவுன்னு சொல்றதை பாருங்க, கொஞ்சம் தடிச்ச கோடு, தடிச்ச கோடு இரண்டாம் பிரிவு. நாலாம் நாள்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கு அந்த தடிச்ச கோடு. இந்த எண்பது வீதம் எவ்வளவு? எண்ணூறு. எண்ணூறு. சரியா? முதல் நான்கு நாட்களின் இறுதியில் முதல் பிரிவு இரண்டாம் பிரிவு ஆகியன முறையே you one you two அலைகளை உற்பத்தி செய்தால் விகிதம் என்ன? யூ ஒனுக்கு you two என்ன? முதல் நான்கு நாட்களின் இறுதியிலா முதல் பிரிவு இரண்டாம் பிரிவு ஆகியன you one you two அலைகளை உற்பத்தி செய்தால் விகிதம் யூ ஒனுக்கு you two என்னன்னு கேட்கிறான். என்ன சொல்லுங்க? முதல்ல யூ ஒன்னை பாருங்க. You one எத்தனை? முதல் நாலு நாட்கள் you one எத்தனை? முதலாம் நாள் எத்தனை பாருங்க, இருபது. ரெண்டாம் நாள் அறுபது.
எண்ணூறு சார்.
சரியா? மொத்தமா கூட்டிட்டு அங்கே ஜீரோ ஆட் பண்ண ஈஸி. இருபது அறுபது எத்தனை? எண்பது. எண்பது அறுபது நூத்தி நாற்பது. நூத்தி நாற்பது நூறு எத்தனை? இருநூத்தி நாற்பது. இருநூத்தி நாற்பது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூறு. You two எவ்வளவு? You two நாற்பது நாற்பது எண்பது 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 நூத்தி அறுபது. நூத்தி அறுபது எண்பது இருநூத்தி நாற்பது. அப்ப யூ ஒன்னுக்கு you two கேள்வி எங்களுக்கு. யூ ஒன்னுக்கு you two அப்ப எவ்வளவு? ஒன்று கொண்டு வருமா? ரெண்டு விகிதம் சமன். இரண்டை ரெண்டும் சமன் என்ன விகிதம்? ஒன்று கொண்டு. சரியா? முதலாவது ஆன்சர் ஒன்று கொண்டு. விளங்குதா சொல்லுங்க அப்போ.
ஓ சார்.
சரி, பதினஞ்சா கிடைக்கும்.
சார் சார் திரும்பி ஒரு கதை சொல்லுவீங்களா?
திரும்பி ஒருக்கா சொல்லுங்க பாருங்க.
கேள்வி என்ன? முதல் நான்கு நாட்களின் ஆஹ் இறுதியில், சரியா, முதல் பிரிவு இரண்டாம் பிரிவு ஆகியன முறையே you one you two அலைகளை உற்பத்தி செய்தால் விகிதம் யூ ஒனுக்கு you two என்னன்னு கேட்கிறாங்க. சரியா? அப்ப யூ ஒனுக்கு you two என்ற விகிதம் என்னன்னு கேட்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும்? ஒண்ணுமே இல்ல, சிம்பிள் கூட்டிட்டு வார. சரியா? இப்ப முதல் நாள் அண்டக்குள்ள இந்த இருபது கூட்டுப்படுமா? இருபது. புறம் எங்க கூட்டுப்படும்? அறுபது. இருபதும் அறுபதும் எத்தனை? எண்பது. எண்பதும் அறுபதும் நூத்தி நாற்பது. நூத்தி நாற்பது நூறு எத்தனை? இருநூத்தி நாற்பது. அப்ப இருநூத்தி நாற்பது. இங்க சொல்லிக்காங்க இருநூத்தி நாற்பதுண்டா நாங்க ரெண்டாயிரத்தி நானூறு எடுக்கணும். ஏன்? இந்த டேட்டா பாருங்க, இந்த டேட்டா என்ன சொல்லுது? மூணாம் நாளில் முதல் பிரிவு உற்பத்தி செய்யப்பட்டது அறுநூறு அலகுகள். முதல் பிரிவுல மூணாம் நாள் அறுபது வீதம். அப்ப அறுபது வீதம் அறுநூறு அலகுன்னு சொன்னா பத்து வீதம் எவ்வளவு? அதாவது ஒரு வீதத்துக்கு பத்து அலகுன்னு மீனிங், பத்து அலகு இருக்கணும். அப்ப எங்களுக்கு இருநூத்தி நாற்பதுனா ரெண்டாயிரத்தி நானூறு, ஒரு ஜீரோ ஆட் பண்றேன். இது you one. இப்ப you two பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, you two எது? இந்த பகுதி பாருங்க எவ்வளவு இது? நாற்பது, இன்னொரு நாற்பது, எண்பது. சரியா? இன்னொரு எண்பது, நூத்தி அறுபது, இன்னொரு எண்பது எத்தனை? இருநூத்தி நாற்பது. அப்ப நாலா நாள் முடிவுல இங்க எத்தனை? இருநூத்தி நாற்பது, ஒரு ஜீரோ ஆட் பண்ணணும், ரெண்டாயிரத்தி நானூறு. அப்ப ரெண்டரை விகிதம் கேட்கிறாங்க, யூ ஒனுக்கு you two விகிதம் கேட்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு அப்படின்னா எத்தனை? ஒன்று கொண்டு. சரியா?
Okay sir, okay.
Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.